கீழே வச்சிருக்கிறாங்களே. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நாள் ஆண்டவரே நீங்க இருக்கிற அந்த கையிலிருந்து, நீங்க இருக்கிற இடத்திலிருந்து தேவன் உங்களை நிச்சயமாய் ஒரு நாள் உயர்த்துவார். அது உங்களுக்கு ஏற்ற காலமாய் இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை உங்களுடைய என்னுடைய மனசுல வந்து இதுதான் சரியான நேரம், ஆண்டவர் என்னை உயர்த்துகிறது இந்த வருஷம் தான் ஆண்டவர் என்னை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த வருஷம் என்னை தூக்கி எடுங்கன்னு சொல்லி ஜெபித்து பல வருடங்களும் உங்களுக்கு தாண்டி இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், நம்முடைய பார்வைக்கு கண்டிப்பாக தெரியாது, ஆனால் சகலத்தையும் அறிந்த ஆண்டவர் நீங்க உயர்த்தப்படுவதற்கென்று ஒரு ஏற்ற காலம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட உங்களை வச்சிருக்க மாட்டாரு. அவர் உங்களை உயர்த்துகிறதற்கு வல்லவராயிருக்கிறார். ஆனா